வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 ஏக்கரை அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை துங்காவிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 5.5 ஏக்கரா தோட்டம்ங்க. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. அதுபோக ஒரு தனி கிணறு சோலார் சர்வீஸோடு இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த தோட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இளம் தென்னங்கன்று நடவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசன முறை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நீங்கள் வந்து தோட்டம் வாங்கி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான தோட்டம்ங்க. இந்த நிலத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஏக்கரா கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. 3.5 ஏக்கராவும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.